ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உடலுக்கு ஆரோக்கியமான beetroot poriyal எப்பயும் போல் செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் ஈஸியான முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் பொரியல் நல்லா இல்லை, அதுக்கப்புறம் பீட்ரூட் வந்து வேகலை அப்படின்னு எந்த விதமான கம்ப்ளைண்ட்ஸும் வராது. ரொம்பவே சூப்பராக வரும். சாம்பார் சாதம், தயிர் சாதம் அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கக்கூடிய இந்த பீட்ரூட் பொரியலை வந்து தேங்காய் சேர்த்து கொஞ்சம் ஒரு ஈஸியான முறையில் ஒரு நியூ மெத்தடில் செய்ய போகிறோம். ஸோ அந்த உடலுக்கு ஆரோக்கியமான beetroot poriyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த beetroot poriyal பண்ணுறதுக்கு நான் பீட்ரூட்டை எடுத்து அதோடைய ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் இதை விட குட்டியாகவும் கட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா இதை விட பெருசாகவும் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இதை இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பீட்ரூட்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இது கூட நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக இந்த பீட்ரூட் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். அதுக்கு இந்த பீட்ரூட் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடி எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா வேக வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பவுலில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு கடாயில் அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் இதில் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கடலைப்பருப்பு செவந்ததும் இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பாதி வதங்குற வரைக்கும் இதை வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா பீட்ரூட்க்கு நம்ம அது வேகும் போது சேர்த்துட்டோம். அதனால் இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும் நம்ம சேர்த்தா போதும். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு மறுபடியும் இந்த வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பாதி வதங்குனதும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கி கண்ணாடி பதம் வரணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கி கண்ணாடி பதம் வந்ததும் இதில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கக்கூடிய பீட்ரூட்டை வந்து தண்ணியோடவே இதில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் அப்படியே வேக வச்சோம் அப்படின்னா அந்த தண்ணியை வந்து இது நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகி வந்துடும். So one or two minutes இதை நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம். இது நல்லா தண்ணியை அப்சர்வ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு முடி தேங்காவை நான் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இதை வந்து இதோட சேர்த்துக்கலாம்.
தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தேங்காய் வந்து இந்த பீட்ரூட்டோட எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும், அந்த மாதிரி இதை கலந்து விட்டுக்கலாம். தேங்காயோ பீட்ரூட்டோட தேங்காய் சேர்க்குறப்போ நல்லா இருக்குமா அப்படின்னு யோசிக்காதீங்க. நம்ம இந்த பீட்ரூட்டில் தேங்காய் கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறப்போ இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம தேங்காவை அரைச்சிட்டு சேர்த்தோம் அப்படின்னா தான் டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. பட் நம்ம துருவன தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இதில் கொத்தமல்லி வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய பீட்ரூட் பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இதை சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய் மேலே தூவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அப்படி இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.